அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹில் அமீன் வ அலா ஆலிஹி அஷ்காபி அஜ்மாயின். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஸ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கவ்லி. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி பரக்கத். நாய்கள் வளர்க்கலாமா கூடாதா? இது பற்றி திருமறை குரானும் அல்லாஹ்வுடைய திருத்தூதரும் என்ன சொல்லியிருக்கின்றார்கள், அதற்கு மாற்றமாக புகாரியும் முஸ்லீமும் சொல்லியிருக்கின்றார்களா என்பதைத்தான் இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். முஸ்லீமிலே வரக்கூடிய ஹதீஸ் 279, 280 ஹதீஸ்களில் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், நாய் நக்கிவிட்டால் 7 முறை தண்ணீர் விட்டு கழுவ வேண்டும், அதில் ஒரு முறை மண் போட்டு கழுவ வேண்டும் என்று இந்த ஹதீஸ் சொல்கிறது. அடுத்து பாத்திரத்தில் நாய் நக்கிவிட்டாலும் அந்த பாத்திரத்தை 7 முறை கழுவ வேண்டும் என்றும் ஹதீஸ் சொல்கிறது. இதனால் முஸ்லீம்கள் நாயை கண்டாலே ஒதுங்கி விடுவார்கள், நாயை வளர்க்கவும் மாட்டார்கள். நாய் உள்ள வீட்டில் மலக்குகள் நுழைய மாட்டார்கள் என்றும் நம்புகின்றார்கள். இதற்கு ஆதாரமாக ஒரு நாள் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் வருவதாக சொன்னார்களே, ஏன் இதுவரை வரவில்லை என்று எதிர்பார்த்து கொண்டே இருந்தார்கள். வெளியே சென்று பார்த்தபோது வீட்டிற்கு வெளியே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நின்று கொண்டிருந்தார்கள். ஏன் வீட்டிற்கு வரவில்லை என்று கேட்டபோது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கூறினார்கள், உங்களுடைய வீட்டில் நாய் உள்ளது, நாய்களும் உருவப்படங்களும் உள்ள வீட்டில் மலக்குகள் நுழைய மாட்டார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிற்குள் வந்து கட்டிலுக்கு அடியில் பார்க்கும் போது நாய்க்குட்டி ஒன்று இருந்தது. அதை அப்புறப்படுத்தினார்கள். அதற்கு பின்னே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உள்ளே வந்தார்கள். இந்த ஹதீஸானது முஸ்லீமிலே 3928வது ஹதீஸாக வருகிறது. அதுபோல் கருப்பு நாய் பிசாசு என்றும் ஹதீஸ் உண்டு. பொதுவாக நாயை பொறுத்தவரை விவசாயத்தை பாதுகாக்கவும் ஆடு மாடு மேய்க்கக்கூடிய காவலுக்காகவும் நாய்களை வளர்த்துவார்கள். எஜமானன் விசுவாசம் உள்ள ஒரு பிராணி நாயாகும். இன்னும் காவல்துறைகளிலும் ஏர்போர்ட்டுகளில் போதைப் பொருள் கடத்தல் பற்றியும் கண்டுபிடிப்பதற்காகவும் நாயை உபயோகப்படுத்துவார்கள்.
அந்த நாயை முஸ்லீம்கள் வெறுக்க வேண்டும் என்று ஹதீஸ் மூலம் தெரிகிறது. அதே சமயம் பூனையை வளர்க்கலாம் என்று சொல்லப்படுகிறது. பூனை எஜமான விசுவாசம் உள்ள ஒரு பிராணி அல்ல. ஒரு வீட்டில் பாசமாக பூனையை வளர்க்கிறோம், அந்த வீட்டை காலி செய்துவிட்டு இன்னொரு வீட்டிற்கு போகும் பொழுது இந்த பூனை நம் பின்னால் வராது. அது இருந்த இடத்தில் தான் இருக்குமே தவிர எஜமானன் பின்னால் செல்லக்கூடிய பழக்கம் பூனைக்கு கிடையாது. அதே சமயம் நாயை பொறுத்தவரை எஜமான் விசுவாசம் அதிகம். எஜமான் எங்கு சென்றாலும் பின்னே செல்லக்கூடியதான் நாயாக இருக்கிறது. அப்படி இருக்க பூனையை முஸ்லீம் வளர்ப்பதற்கு காரணம் அபு ஹுரைராவாகும். அபு ஹுரைராவுடைய பெயர் எப்படிப்பட்டது என்றால், ஹுரைரா என்று சொன்னால் பூனை, பூனையின் தந்தை என்று தான் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் அழைத்ததாக ஹதீஸ் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக பூனை மேல் பாசம் வருவதற்கு காரணம் அபு ஹுரைராவுடைய பெயராக இருக்கிறது என்று நாம் பார்க்கின்றோம். அதே சமயம் நஜீஸ் என்று சொல்வதற்கும் இதே அபு ஹுரைரா காரணமாக இருக்கின்றார். அதே சமயம் திருமறை குரானிலே சூரத்துல் மாயிதாவிலே, அதாவது 5வது அத்தியாயம் 4வது வசனம் சொல்கிறது, நமக்கு உண்ண எவை அனுமதிக்கப்பட்டவை என்று அவர்கள் உம்மிடம் கேட்கிறார்கள். நபியை நீர் கூறுவீராக, உடலுக்கோ உயிருக்கோ ஆபத்து விளைவிக்காத நல்லவற்றை உண்ண அனுமதிக்கப்படுகின்றன. நீங்கள் கற்றுக்கொண்டு வேட்டையாடும் பிராணிகள் வேட்டையாடியவற்றையும் உண்ண உங்களுக்கு அனுமதிக்கப்படுகின்றன. அல்லாஹ் உங்களுக்கு கற்றுத்தந்ததை அவற்றுக்கு நீங்கள் கற்றுத்தருகிறீர்கள். அவை தாம் உண்ணாமல் உங்களுக்கென எடுத்து வந்தவற்றை நீங்கள் உண்ணுங்கள். அவற்றை அனுப்பும் பொழுது அல்லாவின் பெயர் கூறுங்கள், அல்லாவை அஞ்சுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் கேள்வி கணக்கை துரிதப்படுத்துவார் என்று சொல்லக்கூடிய வசனத்திலிருந்து வேட்டையாடக்கூடிய பிராணி அது நாய் மட்டும்தான் வேட்டைக்காக பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஹதீஸும் இருக்கிறது. ஆக இந்த திருமறை வசனத்திலே வேட்டை நாய்களை பயன்படுத்தி நீங்கள் பறவைகளையோ முயல் போன்ற பிராணிகளை பிடிக்க அனுப்புங்கள், அனுப்பும் பொழுது அல்லாஹ்வுடைய திருப்பெயர் சொல்லி அனுப்புங்கள் என்று திருமறை குரானிலே அல்லாஹ் கூறுகின்றான். அப்படி இருக்கும் பொழுது இந்த நாயை வளர்க்கலாம், பயன்படுத்தலாம் என்று மிக தெள்ளத் தெளிவாக நமக்கு தெரிகிறது. அடுத்து சூரத்தில் ஹௌபில் வரக்கூடிய வசனம், சூரத்தில் ஹௌபில் 18ஆம் அத்தியாயத்திலே 18வது வசனம் சொல்லுகிறது. 7 குகைவாசிகளை பற்றி சொல்லக்கூடிய வசனமாகும் இது. இவரை பொறுத்தவரை ஈசா நபியுடைய கௌம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த 7 பேர்கள் அல்லாஹ்வுடைய விசுவாசியாக இருந்த பொழுது அவர்களை கண்டால் கொலை செய்யக்கூடிய அளவிற்கு அந்த நாட்டு அரசனும் சமூகம் இருக்கும் பொழுது அவர்களிடமிருந்து தப்பித்து ஒரு குகையிலே தங்கினார்கள் என்று சொல்ல நீண்ட ஹதீஸ், நீண்ட வரலாறு சூரத்துல் கௌபிலே வருகிறது. அதில் வரக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், அந்த 7 பேர்களும் உள்ளே தங்கியிருக்கும் பொழுது வெளியே நாய் ஒன்றை காவலுக்கு இருத்துகின்றான் அல்லாஹ். இது பற்றி இந்த வசனத்தை பார்ப்போம்.
நபியே, நீர் அவரை பார்த்தால் விழித்திருப்பதாக எண்ணுவீர், ஆனால் அவர்கள் உறங்குபவர்கள் அல்ல. இரத்த ஓட்டம் சீராக இருப்பதற்காக அவர்களை வலப்பக்கமும் இடப்பக்கமும் நாம் புரண்டு புரண்டு படுக்க வைத்தோம். அவர்களின் நாய் வாசல் தனது இரு முன்னங்காலை விரித்த வண்ணம் தூங்கிக் கொண்டிருந்தது. நபியே, நீ அவர்களை பார்த்தால் விரண்டோடி விடுவீர், அவர்களால் பயமுறுத்தப்பட்டிருப்பீர். இந்த வசனத்திலிருந்து குகைக்குள்ளே அந்த விசுவாசிகள் தூங்குகின்றார்கள். அப்போதுக்கு அப்போது அவர்கள் வலப்பக்கம் விட திருப்பி விடப்படுகின்றார்கள். இதை செய்யக்கூடிய காரியம் மலக்குகள் செய்கின்றார்கள். அதே சமயம் இந்த குகைக்குள் யாரும் செல்ல முடியாத அளவிற்கு வெளியே நாயானது காவலுக்கு இருக்கிறது. ஆக அல்லாஹ்வுடைய திருத்தூதரின் வீட்டிலே ஒரு குட்டி நாய் இருந்த காரணத்தை ஜிப்ரில் வரமாட்டார் என்று ஹதீஸ் சொல்லியிருக்கு. அந்த ஹதீஸுக்கு மாற்றமாக திருமறை குரானிலே அல்லாஹ் மிக தெளிவாக சொல்லுகின்றான், அந்த 7 பேர்களை 300 ஆண்டுகளுக்கு அதிகமாக தங்க வைத்து அந்த குகைக்கு வெளியிலே நாய் அவர்கள் காவலாக இருக்கிறது. ஆக வாசலிலே நாய் இருப்பதை பார்த்து யாரும் அந்த குகைக்குள்ளே செல்வதில்லை, மலக்குகள் மட்டும் சென்று வருவார். காரணம் என்னென்ற அவர்களை பாதுகாக்க, அவர்களை புரட்டி புரட்டி படுக்க வைக்க செய்யப்பட்டிருக்கிறது, ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்கும் பொழுது நாய் உள்ள வீட்டிலே மலக்குகள் வரமாட்டார்னு சொல்லக்கூடிய ஹதீஸானது இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸாக விளங்கிக் கொள்ள முடியும். திருமறை குர்ஆன் நேர் எதிரான ஹதீஸாக இருக்கிறது. சூரத்துல் கௌபிலே 18ஆம் அத்தியாயத்திலே 22ஆம் வசனம் அல்லாஹ் கூறுகின்றான், அவர்கள் எண்ணிக்கையில் மூவர் தான், நான்காவது அவர்களின் நாயாகும் என்று சிலர் கூறுகின்றார்கள். அவர்கள் ஐவர் தான், ஆறாவது அவர்களின் நாயாகும் என்று மறைவான செய்தியை புரிந்தவாறு வேறு சிலர் கூறுகின்றார்கள். அவர்கள் 7 நபர்கள் தான், எட்டாவது அவர்களின் நாயாகும் என்று வேறு சிலர் கூறுகின்றதாக திருமறை குரானிலே 22ஆம் அத்தியாயத்திலே சூரத்துல் கௌபிலே சொல்லி காட்டுகின்றார். மிக தெளிவாக பாருங்கள், இந்த வசனத்திலே அவர்களுடைய நாய் என்று சொன்னால் அவர்களுடைய வளர்ப்பு பிராணி. ஆக 7 சமூகமே அல்லாவுடைய திருத்தூதரையும் அல்லாஹ்வை நிராகரித்திருக்கும் கொள்ளும் பொழுது இந்த 3 பேர், 5 பேர், 7 பேர் இவர்கள் மட்டும் அல்லாஹ்வுடைய விசுவாசியாக இருக்கும் பொழுது அவர்கள் நாய் வளர்த்திருக்கின்றார்கள். அந்த நாய் தான் அவர்களுக்கு பாதுகாப்பாக குகைக்கு வெளி தங்கியிருக்கு சொன்னால் நாய் வளர்ப்பது ஹலாலானது என்பதை மிக தெளிவாக இந்த திருமறை வசனத்திலிருந்து நாம் தெரிந்திருக்கின்றோம். அடுத்து திருமறை குரானிலே சூரத்துல் அஃராஃபிலே 7ஆம் அத்தியாயத்திலே 176வது வசனம் சொல்லுகிறது, நாம் விரும்பியிருந்தால் வேத ஞானத்தை கொண்டு அவர்களை உயர்த்தியிருப்போம், எனினும் அவன் உலக லாபத்திற்காக சாய்ந்து விட்டான், தனது மனோ இச்சையை பின்பற்றி விட்டான். அவனுக்கு ஓமை என்பது நாயை போன்றதாகும். அதை நீர் விரட்டினாலும் நாயை தொங்க போடும், நாவை தொங்க போடும், விரட்டாதிருந்தாலும் நாவை தொங்கப்படும். அது வசனத்தை பொய்யென கூறும் சமூகத்தாருக்கு இதுவே ஓமையாகும் என்று சொல்லி காட்டுகின்றான். எவன் தன்னையுடைய மனோ இச்சை பின்பற்றுகிறானோ அவன் தொங்க விடப்பட்ட நாக்கை தொங்க விடப்பட்ட நாய்க்கு ஒப்பாக அல்லாஹ் கூறுகின்றான். ஆக நாவை தொங்க விட்டு நிற்கிறது ஒரு நாய்.
விரட்டினாலும் தொங்க போடும், விரட்டாவிட்டாலும் தொங்க போடுமாம். அப்படியானால் நிச்சயமாக அது வளர்ப்பு பிராணி மட்டும்தான் செய்யும். நம்மை பார்த்து நம்முடைய எந்த விசுவாசமும் இல்லாத சோதனை கொடுக்காத ஒரு ரோட்டில் போகிற நாய் என்ன செய்யாது, நம்மளை பார்த்து தொங்க போட்டு நிற்காது, குறைக்கத்தான் செய்யும். அதே சமயம் வளர்ப்பு பிராணியாக இருக்கும் பொழுது நாய் வீட்டை நம்ம எது சொன்னாலும் அமைதியாக நாக்கு தொங்க போட்டு கேட்டுட்டு இருக்கிறது தான் அல்லாஹ்வுடைய திருமறை குரானிலே மிக தெளிவாக சொல்லுகின்றான். இது நமக்கு என்ன தெரிகிறதுன்னு சொன்னால், நாய் என்ற பதத்தை 3 இடத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். 3 இடத்திலும் அது வளர்ப்பு பிராணியாகத்தான் சொல்லப்பட்டிருக்கிறது, வேட்டை நாயாகத்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. நாயை உதாரணமாக சொல்லும் பொழுது அதுவும் வளர்ப்பு பிராணி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக நாயின் குணத்தை வைத்து பார்க்கும் பொழுது அந்த நாய் வளர்க்கப்பட்ட நாய் சொல்வதிலிருந்து நாய் வளர்க்கலாம் என்று மிக தெள்ள தெளிவாக நமக்கு தெரிகிறது. அடுத்து புகாரில் வரக்கூடிய ஹதீஸ் ஆகும். 5480. யார் நாய் வளர்க்கிறாரோ அவருடைய நற்செயல்களிலிருந்து ஒவ்வொரு நாளும் 2 சீராத்துகள் அளவு நன்மைகள் குறைந்துவிடும். கால்நடைகளை காவல் காக்கும் நாய்களையும் வேட்டைக்காக பயிற்சியளிக்கும் நாய்களை தவிர என்று புகாரி 5480வது ஹதீஸிலே கூறுகின்றார். முஸ்லிம் 3210வது ஹதீஸ் கூறுகின்றார், காவல் காக்கும் கால்நடைகளை காவல் காக்கும் நாய்களையும் வேட்டை நாய்களையும் விவசாயத்தை பாதுகாக்கும் நாய்களையும் தவிர என்று சொல்லி காட்டுகின்றார். இந்த ஹதீஸானதை மிக தெளிவாக இட்டுப்பட்டப்பட்ட ஹதீஸாகத்தான் தெரிகிறது. சஹி என்று அவருடைய அந்தஸ்தை பொறுத்த சஹி என்று வைத்துக் கொள்வோம். ஆனால் குரானுக்கு முரண்படுகின்ற காரணத்தினால் இந்த ஹதீஸானது மிக திட்டவட்டமாக குரானுக்கு எதிரான ஹதீஸாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், நாய் காவல் காக்கிற பிராணியாக இருக்குமானாலும் கூட, வேட்டைக்கு பயிற்சி அளிக்க வேண்டும் சொல்லி கொடுத்தால் கூட, அந்த நாயை நாம் வளர்க்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு சுத்தபத்தமாக வைத்திருந்தால்தான் நாய் நாயாக இருக்கும். இல்லை என்றால் தொழிலும் சகதியிலும் புரண்டு நாய் அசுத்தம் பிடித்த பிராணியாக இருக்கும். ஆக வளர்ப்பு பிராணி அவருக்கு நிச்சயமாக அதை கழுவ வேண்டும், தொட வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். ஆகவே இங்கே தொட்டு கழுவுவதனால் எந்த ஒரு நஜீஸும் ஏற்பட போவதில்லை என்று திருமறை குரானிலிருந்து நமக்கு வழங்க முடியும். அதற்கு மாற்றமாகத்தான் இந்த புகாரி முஸ்லீம் எழுதி வைத்திருக்கின்றார்கள். அடுத்து புகாரில் வரக்கூடிய ஹதீஸ் 174வது ஹதீஸ். அப்துல்லா இப்னு உமர் அறிவிக்கின்றார்கள், நபிகளுடைய காலத்தில் பள்ளிவாசலுக்குள் நாய்கள் வந்து போய் கொண்டே இருக்கும், அதை விரட்ட நபிகள் நாயகம் சொன்னதில்லை என்று சொல்லுகின்றார். ஆக நாய்கள் மஸ்ஜித் நபவிலே நாய்கள் பள்ளிவாசல் வந்து போயிட்டு இருக்கும், என்ன செய்ய மாட்டாங்க, விரட்ட சொல்லலை, எந்த உபதேசம் ஒரு சொல்ல பண்ணலை. அப்போ நாய் அனுமதிக்கப்பட்ட பிராணி என்று நமக்கு தெளிவாக தெரிகிறது. வளர்ப்பு நாய் என்றால் அதை தொட்டு கழுவி தூக்கி வந்து குளிப்பாட்டினா தான் நாங்கள் இங்கே வந்துட்டு அது நாயாக இருக்கும். இந்த நாய் பற்றி ஃபக்ருதீன் ராசி ரஹ்மத்துல்லாஹி கூறுகின்றார்கள், நாய் அல்லாத மற்ற வேட்டை மிருகம் கடித்து கொண்டு வந்தால் அது ஹலால் இல்லை.
வேட்டைக்கு நாயை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று ஃபகுர்தீன் ராசி அவர்களுடைய ஃபத்வாவாக இருக்கிறது. அதனுடைய கடிதான் அதற்கு உணவு ஹலால் என்பதற்கு அடையாளம் சொல்கின்றார். எப்படி கழுத்தை கத்தி கொண்டு அறுக்கும் பொழுது பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் சொல்கிறோமோ அதுபோல் பிஸ்மில்லாஹ் சொல்லி அனுப்பக்கூடிய ஒரு வேட்டை நாயானது கடித்து கொண்டு வரக்கூடிய அதனுடைய வேட்டை பிராணியின் மீது பல்லு படிந்திருந்தாலும் இரத்தம் வந்தாலும் சிறிது உண்ணாலும் கூட அதில் எந்த ஒரு தவறும் இல்லை, அது ஹலாலான உணவு என்று ஃபக்ருதீன் ராசி கூறுகின்றார். அலி இப்னு ஹாதிப் வீட்டில் நாய் இருந்தது, அதை வேட்டைக்கு அனுப்பி அது கொண்டு வருவதை உண்ணலாம் என்று அல்லாஹ்வுடைய திருத்தூதர் சொன்னதான ஹதீஸும் வருகிறது. அடுத்து உன் நாயை வேட்டைக்கு அனுப்பும் பொழுது பிஸ்மி சொல்லி அனுப்பணும் என்று அல்லாஹ் தூதர் சொல்லியிருக்கின்றார்கள். அது கொண்டு வரும் மிருகம் செத்தாலும் உண்ணலாம், அது வேட்டையாடி கொண்டு வரும்போது சாகவில்லை என்றாலும் உண்ணலாம். அது சாப்பிட்டு விட்டு, அதாவது கடித்து கொண்டு வரும் பொழுது அது கொஞ்சம் சாப்பிட்டிருந்தாலும் மீதியை நீங்கள் சாப்பிடலாம். அதற்குரியதை அது சாப்பிட்டு விட்டது, அதை தின்று போனதில் மிச்சமுள்ளதையும் சாப்பிடலாம் என்று ஃபிக்கு கிதாபில் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. தஹாபியுடைய மிஷ்காத்துன் எனும் ஃபிக்கு கிரந்தத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், நாயை பற்றி ஒரு அத்தியாயம் சொல்லப்பட்டிருக்கிறது. பாபு ஃபில் ஜலாவத்துல் ஹல்ப் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தின் கீழே வளர்ப்பு நாய் கடித்தால் அதன் பொறுப்பாளி யார் என்று ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. வளர்ப்பு நாய் கடித்தால் நஷ்டப்பரிகாரம், அதாவது ட்ரீட்மெண்ட் செலவுக்கு பணம் கொடுக்கணுமா வேண்டாமா என்றுதான் கேள்வி. நாய் வளர்க்கக்கூடாது என்றால் ஏன் இப்படிப்பட்ட தலைப்பு வைக்க வேண்டும்? வளர்ப்பு நாய் கடித்தால் அதன் பொறுப்பாளி யார் என்று கேள்வி வைக்கப்பட்ட அர்த்தம், வீட்டிலே நாய் வளர்க்கலாம், அந்த நாய் வீட்டுக்குள் வந்தால் அது கடித்து விட்டால் யார் பொறுப்பு என்பதற்கு பதில் சொல்லுகின்றார். வீட்டினுள் நுழைந்த பின்பு நாய் கடித்தால் வீட்டில் நாயின் சொந்தக்காரர் பொறுப்பு அல்ல. ஏனென்று சொன்னால் அவர் அனுமதி இல்லாமல் வீட்டுக்குள் போகிறார், அதனால் நாய் கடித்ததில் முதலாளி பொறுப்பு இல்லை. அதே சமயம் வீட்டில் வளர்க்கும் நாய் வெளியே நடப்பவரை கடித்தால் அது நாய்க்கு உரிமையாளர் பொறுப்பு ஆவார் என்று மிக தெளிவாக ஃபிக்கு கிதாபிலே ஃபத்வா சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து இப்னு ஹஸ்முடைய ரஹமத்துல்லாவுடைய முஹல்லையில் சொல்லப்பட்ட ஃபத்வான்னு சொன்னால், நாய் முகம் போட்டால் அல்லது ஒருவரின் கையை நாய் நக்கினால் அதை கழுவ வேண்டும் என்பது நிர்பந்தம் அல்ல என்று சொல்லியிருக்கின்றார். நாய் மூக்கிலிருந்து நஜீஸ் வரக்கூடிய சளியான நஜீஸ் ஆகும், அதனால் நாய் நஜீஸ் என்று என்கிறார்கள். யார் மூக்கில் சளி வந்தால் நஜீஸ், அது மனிதன் முகத்தின் மூக்கிலிருந்து வந்தாலும் சரி, பூனை மூக்கிலிருந்து வந்தாலும் சரி, நஜீஸ் நஜீஸ் தான். இதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து மாலிக் மதகுடைய இமாம் மாலிக் ரஹமத்துல்லா கூறுகின்றார். இந்த மாலிக்கை பொறுத்து இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாவுடைய ஆசிரியராக இருக்கின்றார்.
மஸ்ஜித் நபவிலே பள்ளிவாசல் இமாமாக இருந்தவர் தான் மாலிக் ரஹமத்துல்லா அவர்கள். அவர் என்ன எழுதியிருக்காருன்னு சொன்னால், நாயை வளர்க்கலாமா இல்லையா என்பதல்ல, நாயின் மாமிசம் மக்ருவா இல்லையா என்பதற்கு பதில் சொல்லியிருக்கின்றார். ஆக நாய் வளர்ப்பதை பற்றியல்ல, அதற்கு மிஞ்சி நாய் மாமிசம் சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா என்பது பற்றி கேள்விக்கு தான் அங்கே பதில் சொல்லியிருக்கிறார். ஆக நாயை பொறுத்தவரை மிக தெளிவாக அது ஒரு வளர்ப்பு பிராணியாகத்தான் ஆரம்பகால மார்க்கறிஞர் கருதி இருக்கின்றார்கள். இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் நாயை நஜீஸ் என்று வரக்கூடிய ஹதீஸ்களை நிராகரிக்கின்றார். அரபு கோத்திரங்கள் சில கோத்திரக்காரர்கள் நாயாகாது, சில கோத்திரக்காரர்களுக்கு முயல் ஆகாது, சில கோத்திரக்காரர்களுக்கு பூனை ஆகாது. ஆக கோத்திரங்கள் நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நாய் நஜீஸாக்கி உள்ளார்கள் இந்த இமாம்கள். அல்லாஹ்வுடைய திருத்தூதர் அவர்களும் குரானும் நாயை வளர்க்கலாம் என்று சொல்லியிருக்க, இந்த கோத்திர நம்பிக்கை இஸ்லாத்தின் பேர் நுழைக்க செய்த காரியங்கள் தான், அதற்காக உருவாக்கப்பட்ட ஹதீஸ்கள் தான் நாய் வளர்க்கக்கூடாது என்றும் அது நஜீஸ் என்றும், அப்படி வளர்த்தால் உங்களுக்கு உங்களுடைய தர்மத்தினுடைய காசு, உங்களுடைய நன்மையுடைய காரியத்திலிருந்து ஒவ்வொரு கிராத்தில் குறைக்கும் ஹதீஸ் எல்லாம் இட்டு கட்டப்பட்ட ஹதீஸாக இருக்கிறது. ஆக மிக தெளிவாக உயிரோடு உள்ள நாய்கள் அனைத்தும் சுத்தமானதாகும் என்று இமாம் ஹம்பலி ரஹமத்துல்லாஹ் கூறுகின்றார்கள். மதபுகளிலே மிகவும் தீவிரமான மதபு ஹம்பலி மதகப். அந்த மதகபை கூறி உயிரோட நாய்கள் செத்துப்போன எந்த பிராணியாக நஜீசானா மிக தெளிவாக ஹம்பலி இமாம் கூறுகின்றார், உயிரோடு உள்ள நாய்கள் அசுத்தமானது அல்ல, சுத்தமானதாகும் என்று. குரானும் ஹதீஸும் ஃபிக் கிரந்தங்களும் நாயை வளர்க்கலாம் என்று கூறும் பொழுது தாராளமாக நாய் வளர்க்கலாம். வழக்கம் போல புகாரி முஸ்லிம் ஹதீஸ்களை தூக்கி எறியத்தான் வேண்டும். அல்லாஹ்வுடைய திருத்தூதர் அவர்கள் மஸ்ஜித் நபவியில் இருக்கும் பொழுது எந்த அபு ஹுரைரா நாய் நஜீஸ் என்று சொன்னாரோ அதே அபு ஃபத்வா கொடுக்கின்றார். அவருடைய சட்டையினுடைய அவருடைய பற்றி சற்று தெரிந்து கொண்டு அடுத்த ஃபத்வாவிற்கு போவோம். ஒரு முறை மஸ்ஜித் நபவிக்கு வரும்பொழுது ஒரு சட்டையினுடைய பெரிய ஓட்டை ஒன்று இருந்தது. ஏன் இந்த ஓட்டை என்று அல்லாஹ்வுடைய திருத்தூதர் கேட்டபோது, நான் தூங்கி கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய சட்டையிலே ஓரத்திலே பூனை படுத்திருந்தது, அதை எழுப்ப வேண்டாம் என்று என்னுடைய துணியின் மேல் படுத்திருந்தது, சட்டையில் படுத்திருந்ததை எழுப்ப வேண்டாம் சொல்லி அது தூங்குவதற்கு வசதியாக அதை எழுப்ப முடியாமல் அந்த பூனையை சுற்றி நான் என்ன செஞ்சேன், வந்து கத்திரி கொண்டு துணியை வெட்டி விட்டேன், அந்த ஓட்டை தான் என்று சொன்னார். அடுத்த வேளை சோத்துக்கு வழி இல்லாத இந்த அபு ஹுரைரா பூனை எழுப்பிடக்கூடாதுன்னு சட்டையை தியாகம் பண்ணான்னு சொல்லக்கூடிய ஹதீஸ் ஏற்றுக்க முடியும், இட்டு கட்டப்பட்ட ஹதீஸ் பூனை மிகைப்படுத்துவதற்காக. அந்த அபு ஹுரைரா தான் ஃபத்வா கொடுத்திருக்கிறாரு. நம்முடைய ஹவுலில் நாயும் கழுதையும் நீர் குடித்து வருகிறது, நாம் என்ன செய்ய வேண்டும் என்று அதிலிருந்து தண்ணீர் எடுக்கலாமா என்று கேட்டபொழுது அபு ஹுரைரா கூறுகின்றார், தண்ணீர் நஜீஸ் ஆகாது.
இந்த அபூ ஹுரைரா தான் பூனையை ஹலாலாக்கி நாயை ஹராமாக்கி உள்ளார். நாயை வேட்டைக்கு பயன்படுத்தலாம், காவலுக்கு பயன்படுத்தலாம். அதே சமயம் அதனை கொஞ்சுவதற்கும் வளர்ப்பது கூடாது என்பது மாபெரும் தவறாக. தாராளமாக வீட்டில் நாய் வளர்க்கலாம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.